காரணை ஊராட்சியில் வசிக்கும் பட்டியலின மக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டாவுடன் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள் கட்டித்தர உத்திரமேரூர் வட்டாட்சியரிடம் கோரிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி காரணை ஊராட்சிக்கு உட்பட்ட மேட்டுப்பாளையம், உள்ளம்பாக்கம், புதுநகர், நரிக்குறவர் காலனி, வயலூர், நடுப்பட்டு, நோனாம்பூண்டி, காரணி மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வசித்து வருகின்றனர். பட்டியலின மக்கள் அதிக அளவில் வசித்து வரும் இப்பகுதியில் பெரும்பாலான பகுதிகள் அரசு புறம்போக்கு நிலங்களாக காலியாக உள்ளன. சென்னை உள்ளிட்ட வெளி மாவட்டங்கள் ரியல் எஸ்டேட் விற்பனையாளர்கள் இந்நிலங்களை குறிவைத்து ஆக்கிரமிப்பு செய்து அபகரித்து வருகின்றனர். இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கும் உத்திரமேரூர் வருவாய்த்துறையினருக்கும் பலமுறை அப்பகுதி மக்கள் புகார் அளித்துள்ளனர். இப்புகார்கள் குறித்து வருவாய்த்துறை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் மெத்தனம் காட்டுவதாக காரணை ஊராட்சியை சேர்ந்த பட்டியலின மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த 2-4 வாரங்களாக காரணை ஊராட்சிக்கு சொந்தமான அரசு புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து முள்வேலி அமைத்து கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. அரசு நிலங்களை மீட்டெடுத்து அப்பகுதியில் உள்ள நிலமற்ற கூலி விவசாயிகளுக்கு இலவச வீட்டு மனை பட்டாவுடன் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்கிடக் கோரி உத்திரமேரூர் வட்டாட்சியர் தேன்மொழியிடம் காரணை ஊராட்சியில் பல தலைமுறைகளாக குடியிருக்கும் பட்டியலின மக்கள் தங்கள் கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை அளித்துள்ளனர்.